புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே முதல் நிகழ்வாக இந்த நிகழ்விலே கலந்து கொள்கிறேன். அதில் பார்த்தீங்கன்றால் இந்தியாவை ஏன் உலகமே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு இந்தியா தேர்தல் நடந்தது. நீங்கள் தேர்தல் பார்த்துருப்பீங்க. தேர்தலில் என்ன பண்ணாங்க? எக்ஸிட் போல்னு சொன்னாங்க. எக்ஸிட் போல் சொல்லிட்டு ஏதோ ஒரு எண்ணிக்கையை சொல்லி குறிப்பாக ஆளுகின்ற கட்சி அதிக அளவிலே வெற்றி பெற போகிறது ஒரு பொய்யான செய்தியை ஊடகத்திலே சொன்னார்கள். ஆனால் நிலைமை பார்த்தீர்கள் என்றால் அவ்வாறு இல்லை. மக்கள் இந்தியாவுக்கு, இந்திய மக்கள் மோடி போதும் என்று சொல்கின்ற அளவுக்கு ஒரு சரியான தீர்ப்பினை இன்று தந்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் நமது கிழக்கிலிருந்து ஒரு தமிழகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 40க்கு 40 என்ற முறையில் முதல்ல பெரிய அளவிலே வெற்றி பெற்றுள்ளார். அதற்கு காரணம் யார் என்றால் ஒரே ஒருவர் தான், அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஏனென்றால் அது ஒரு வந்து டெல்லியில் ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு மீம்ஸ் போட்டார். ஏன்னா எல்லாரும் நினைச்சாங்க உத்தரப்பிரதேசத்தில் வந்து பாஜக 80க்கு 80 வந்துவிடும், அங்கே வாய்ப்பு அவர்கள்தான், ஏன்னால் மோடி அலை அவ்வளோ இருக்கிறது. ஆனால் வித்தியாசம் என்னென்னா 40 இடங்கள் தான் வந்தாங்க. 40 இடங்களை எதிர்கட்சி தான் நம்ம வந்திருக்கோம். அதுக்கு ஒரு மீம்ஸ் போட்டாங்க. எப்படிங்க பாஜக ஆளுகின்ற யோகி ஆதித்யநாத் ஆளுகின்ற உத்தரப்பிரதேசத்தில் 40 சீட்டுகள் பிஜேபிக்கு வரல. அதுக்கு வேடிக்கையாக சொன்னாராம், இல்லைங்க பாதி ஆட்கள் உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு போனாங்க. தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு போகும்போது சுயமரியாதை வந்துவிட்டது. அந்த சுயமரியாதையுடன் திருப்பி சென்று அங்கு வாக்களிக்கும் போது நாங்கள் மோடிக்கு வாக்களிக்க மாட்டோம் என்ற உறுதுணையை இருந்தார்கள். அதே போல் பார்த்தீங்கன்றால் என்றைக்கு நம்ம இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததோ விளையாட்டை இளைஞர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். ஒலிம்பிக்ஸ் அளவில் நமது தமிழ்நாட்டு மாணவர்கள் சகோதரர்கள் இங்கே விளையாட வேண்டும் என்பதற்காக நமது முதலமைச்சர் திரு Udhayanidhi Stalin அவர்களை முதல் முறையாக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக போனார். பார்த்தீங்கன்னா வரிசையாக, அதாவது இப்போ கேலோ இந்தியா நடந்தது, 75வது இடத்துல இருந்தோம், 3வது இடத்துக்கு நாம் தமிழ்நாடு வந்திருக்கிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்றால் இப்போ கூட பார்த்தீங்கன்றால் விளையாட்டில் வந்து ட்ரைனிங்க்கு இன்டர்நேஷ்னல் கோச்சஸை கொண்டு வந்து அனைத்து விளையாட்டு போட்டிகளிலும் துறைகளிலும் நீங்கள் சரியான முறையில் உங்களுக்கு பயிற்சி வேணும். ஏன்னா நம்ம எல்லாரும் விளையாடுறோம், ஆனால் சரியான முறையில் உங்களுக்கு பயிற்சி இருந்தால் மேலும் அடுத்த கட்டத்துக்கு சொல்லுவேன். நீங்கள் வென்றால்தான் தமிழ்நாடு வெல்லும் என்பதை உணர்ந்துதான் நமது இளைஞரணி செயலாளர் திரு Udhayanidhi Stalin அவர்கள் சிறப்பான முறையில் செய்து இருக்கிறார். அது பாரு சொன்னால் பார்த்தீங்களா, எப்பயுமே கிழக்கு மாவட்டம் தான் முதல்ல பண்ணும். எதை பண்ணாலும் எங்கள் அண்ணன் தான் முதல்ல பண்ணுவார். தேர்தல் பிரச்சாரத்தை கூட முத முதல்ல எங்கள் அண்ணன் தான் ஆரம்பிச்சு வச்சார். அதே போல் பார்த்தீங்கன்றால் இன்று கிழக்கு மாவட்டத்து சார்பாக பார்த்தீங்கன்னா துறைமுகம், எழும்பூர், வில்லிவாக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மகத்தான வெற்றியை நான் பெற்றாலும் கூட 1,16,000 வாக்குகள் பார்த்தீங்கன்னா அண்ணன் தனிப்பட்ட முறையிலே எனக்கு ஈட்டு காட்டிய வாக்குகள். அந்த வாக்களித்த அத்தனை நபர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் தொடர்ந்து மக்கள் பணி ஆற்றிட வாய்ப்பளித்தவருக்கு நன்றி. அதேபோல் எங்கள் அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களும், உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் திரு வெற்றி அழகன் அவர்களும், உங்கள் மேயர் திருமதி பிரியா ராஜன் அவர்களும் நாங்கள் தொடர்ந்து உங்கள் பகுதிக்கு தேவையான அத்தனையும் செய்வோம் செய்வோம் என்று கூறி இந்த வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.